ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. SRIMAD BHAGAVATHAM பிரதம ஸ்கந்தம் ஐந்தாவது அத்தியாயம் பார்க்கலாம். இதற்கு முன்னால் நாலாவது அத்தியாயத்தில் நாம் என்ன பார்த்தோம்? நைமிஷாரண்யத்தில் சூத சௌனக சம்வாதம் நடக்கிறது. அதில் சூதரிடம் சௌனகாதி முனிவர்கள் ஹரியின் லீலைகளை சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிறார்கள். தவிர எதனால் சுகமுனிவர் பரீட்சித்துக்கு பகவானின் கதைகளை சொன்னார், இதையெல்லாம் விஸ்தாரமாக சொல்லித்தாருங்கள் என்று கேட்கும்போது சூதர் சொல்லத் தொடங்குகிறார். இனி வரும் யுகங்களில் மனிதர்களின் புத்தி குறைந்து கொண்டே வரும் என்பதை அறிந்த வியாசமுனிவர் வேதத்தை நாலாக பிரித்தார். தவிர பாமர ஜனங்களும் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும் தர்மங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மகாபாரதத்தை இயற்றினார். இப்படியெல்லாம் செய்தும் அவருக்குள் ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. அதை பற்றி வருத்தம் கொண்டவராக அவர் இருக்கும்போது நாரதமுனி அங்கு வந்து சேர்ந்தார். அப்படி பார்த்தோம். இனி ஐந்தாவது அத்தியாயத்தில் நாரத முனிவர் வியாசரிடம் என்ன சொன்னார் அதை பார்க்கலாம். முதல் ஸ்லோகம். சூத உவாச்ச அத தம் சுகமாசீன உபாசீனம் ப்ருஹச்ரவாஹ தேவர்ஷி பிராஹ விப்ரர்ஷிம் வீணாபாணி ஸ்மயன்னிவ. இப்போ முன்னாடி அத்தியாயத்தில் கடைசி ஸ்லோகத்தில் பார்த்தோம், நாரதர் வந்த உடனே அவர்தான் நாரதர் என்று அடையாளங்களால் தெரிந்து கொண்ட வியாச பகவான் அவரை பூஜை பண்ணி வரவேற்றார். அப்படி அர்க்யம் பாத்தியம் இவைகள் எல்லாம் கொடுத்து நாரதரை உட்கார வைக்கிறார். அதற்கப்புறம் என்ன நடந்தது என்பதைத்தான் இந்த ஸ்லோகத்தில் சூத உவாஜ, சூதர் சொன்னார். அத அதற்கு பிறகு, சுகம் ஆசீனக சுகமாக உட்கார்ந்திருப்பவரும், பிருகச்ரவாக மகத்தான புகழுடையவரும், வீணா பாணிகி கையில் வீணையை உடையவருமான தேவர்ஷிகி அந்த தேவர்ஷியான நாரத முனிவர் உபாசீனம் தனது பக்கத்தில் உட்கார்ந்திருக்கும் தம் விப்ரர்ஷிம் அந்த விப்ரர்ஷியிடம், அதாவது பிரம்ம ரிஷியான வியாசரிடம் பிராக சொன்னார். எப்படி சொன்னார்? ஸ்மயன்னிவ, சிரித்து கொண்டே, ஒரு மந்தகாசத்துடன் சொன்னாராம். அப்போ அப்படி வந்திருக்கும் முனிவர் தேவர்ஷியான நாரதர் என்றறிந்து வியாசர் உடன் உட்கார வைத்து பாத பூஜை எல்லாம் பண்ணி வரவேற்கிறார். அப்புறம் அவர் அனுமதியுடனேயே பக்கத்தில் அமர்ந்து கொள்கிறார். வந்த நாரதரும் சாதாரணப்பட்டவரா? அவரும் வியாசரின் துக்கத்தை அறிந்துதானே வந்திருக்கிறார். இப்படி வியாசர் மனதில் ஒரு துக்கம் வந்திருப்பது அந்த பகவானின் லீலையாலேயே, அந்த பாகவதம் லோகத்தின் நன்மைக்காக உருவாக வேண்டும் என்பதற்காகவே என்று அறிந்தவரல்லவா? அதனால் சிரித்து கொண்டே வியாசரை பார்த்து கேட்கிறாராம். என்ன கேட்டார் என்பதை இரண்டாவது ஸ்லோகத்தில் பார்ப்போம். நாரத உவாச்ச பாராசர்ய மகாபாக பவத கச்சிதாத்மனா பரிதுஷ்யதி சாரீர ஆத்மா மானச ஏவ வா. நாரத உவாச்ச, நாரதர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? உங்களுடைய சரீரமும் மனதும் சந்தோஷமாக இருக்கிறதா? பாராசர்ய மகாபாக, மகாபாக மகாபாகியசாலியானவரே, பாராசர்ய பராசரமுனியின் புதல்வரே, பவதக உங்களுடைய சாரீரக ஆத்மா சரீரத்தில் அபிமானமுடைய ஆத்மாவானது தவிர மானசக ஆத்மா அந்த மனதில் அபிமானமுடைய ஆத்மாவானது, அப்படிப்பட்ட உங்கள் ஜீவாத்மா ஆத்மனா சரீரத்தோடும் மனதோடும் சேர்ந்து பரிதுஷ்யதி கச்சிது சந்தோஷமாக இருக்கிறதா? உங்கள் ஜீவாத்மா மனதோடும் உடம்போடும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறதா? தொடர்ந்து நீங்கள் எழுதின மகாபாரதம் என்பது எவ்வளவு சிரேஷ்டமானது, அப்படி அறிய வேண்டியதெல்லாம் அறிந்தவர் அல்லவா நீங்கள் என்று மூன்றாவதில் சொல்கிறார். ஜிக்ஞாசிதம் சுசம்பன்னம் அபீதே மகதத்புதம் கிருதவான் பாரதம் யஸ்த்வம் சர்வார்த்த பரிபிரம்ஹிதம். தே ஜிக்ஞாசிதம் நீங்கள் அறிய வேண்டும் என்று ஆசைப்பட்டது, சுசம்பன்னம் எப்படி வேண்டுமோ அப்படி தெரிந்து கொண்டு விட்டீர்கள். அபி அது மட்டுமா, அதாவது அதை நடத்தியும் காட்டி விட்டீர்கள் என்கிறார் போல் கேட்கிறார். கிருத்தவான் பாரதம், அந்த மகாபாரதத்தை எழுதிவிட்டீர்கள். அந்த பாரதமானதும் எப்படிப்பட்டது? மகது அத்புதம் சர்வார்த்த பரிபிரம்ஹிதம். மகது என்றால் ரொம்ப பெரியது, அத்புதம் என்றால் அற்புதமானது, சர்வார்த்த பரிபிரம்ஹிதம் எல்லாவித அர்த்தங்களாலும் பரிபூர்ணமானது. அதாவது தர்மத்தின் பலவித அர்த்தங்களை, தர்மத்தின் எல்லாவித அர்த்தங்களையும் மகாபாரதத்தில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லப்பட்டிருக்கு.
அப்படி நீங்கள் என்னவெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயன்றீர்களோ அவையெல்லாம் தெரிந்து கொண்டீர்கள். மட்டுமல்லாது அவைகளை நிறைவேற்றியும் காட்டினீர்கள். ஏனென்றால் எல்லா பொருள்களையும் தெளிவாகச் சொல்லுவதும் பெரியதும் அற்புதமானதுமான மகாபாரதம் என்னும் இதிகாசத்தை நீங்கள் இயற்றினீர்களே என்று கேட்கிறார். இனி நாலாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார், இது மட்டுமா, தவிர பிரம்ம சாட்சாத்காரமும் அடைந்தவரல்லவா நீங்கள்? ஜிக்ஞாசிதம் அதீதம் ச யத்தத் பிரம்ம சனாதனம் அதாபி சோச்சஸ்யாத்மானம் அக்ருதார்த்த இவ பிரபோ. பிரம்ம சனாதனம், சனாதனம் பிரம்ம, சனாதனம் என்றால் நித்தியமானது, எப்போதும் இருப்பது, ஒரு காலம் அழிவில்லாதது. அப்படிப்பட்ட பிரம்மா, அந்த பரபிரம்மமாகப்பட்டது. எது தது, எதுவோ அது, உங்களால் ஜிக்ஞாசிதம், உங்களால் நன்றாக விசாரம் செய்யப்பட்டது. அதீதம் ச, தவிர அது உங்களால் நன்றாக அறியப்பட்டதும் கூட. அதனுடைய உள்ளர்த்தமெல்லாம் நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டீர்கள். அப்புறம் பிரபோ என்கிறார், நல்ல பிரபாவத்தோடு இருப்பவரே. அதாபி இப்படியெல்லாம் இருந்தும் அக்ருதார்த்தக இவ, செய்தது பிரயோஜனப்படவில்லை என்பது போல் என்ன பண்ணுகிறீர்கள்? ஆத்மானம் சோஜசி, உங்களை பற்றியே வருத்தப்படுகிறீர்களே. அந்த நித்திய வஸ்துவான பரபிரம்மத்தை பற்றியும் நன்கு அறிந்தவர் அல்லவா நீங்கள்? இப்படி செய்ய வேண்டியவை எல்லாம் செய்து நிறைவேற்றியும் ஏதோ செயல்கள் செய்யாதவன் போலவும் செய்ததில் பிரயோஜனம் கைகூடாதவன் போலவும் எதற்கு உங்களையே நீங்கள் இப்படி வருந்திக் கொள்கிறீர்கள் என்று கேட்கிறார் நாரதர். அப்போ இனிமேல் வியாசர் பதில் சொல்ல தொடங்குகிறார் ஐந்தாவது ஸ்லோகத்திலிருந்து. வியாச உவாச்ச அஸ்த்யேவ மே சர்வமிதம் த்வயோக்தம் ததாபி நாத்மா பரிதுஷ்யதே மே தன்மூலம் அவ்யக்தம் அகாதபோதம் பிருச்சாமஹே த்வாத்ம பவாத்மபூதம். வியாச உவாச்ச, வியாசர் சொன்னார். துவயோக்தம் துவயா உக்தம், உங்களால் சொல்லப்பட்டதான சர்வமிதம், இதம் சர்வம் இந்த எல்லாமே, அஸ்தியேவ மே, மே என்றால் எனக்கு, அஸ்தி ஏவ இருப்பதுதான். நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப சரிதான், இதெல்லாம் எனக்கு உள்ளதுதான். ததாபி ஆனாலும், நாத்மா பரிதுஷ்யதே மே, மே ஆத்மா என்னுடைய ஆத்மா, ந பரிதுஷ்யதே சந்தோஷிப்பதில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால் அது அவ்யக்தம், அது வியக்தமாக தெரியாமல் இருக்கிறது. அப்படி அவ்யக்தம் தன் மூலம், அதனுடைய மூலம், அதனுடைய காரணம் ஸ்பஷ்டமில்லாமல் இருக்கு. அதனால் அந்த காரணத்தை ஹே என்கிறார் நாரதரே, துவா உங்களிடம் பிரிச்சாமகே கேட்டுக்கொள்கிறேன். எதனால்? நீங்கள் எப்படிப்பட்டவர்? ஆத்ம பவாத்ம பூதம், ஆத்மபவக என்றால் பிரம்மா, ஆத்மபவாத்மபூதம் என்றால் அந்த பிரம்மாவின் தேகத்திலிருந்து உண்டானவர், அதாவது பிரம்மாவின் பிள்ளை. தவிர அகாத போதம், ஆழமான அறிவும் உள்ளவன். எந்த விஷயமும் ரொம்ப டீப்பாக உங்களுக்கு தெரியும், அதனால் உங்களிடம் கேட்கிறேன் என்கிறார். அப்படி வியாசர் சொல்லுகிறார், நீங்கள் என்னவெல்லாம் என்னை பற்றி சொன்னீர்களோ, அதாவது வேதங்களை வசித்தவன், மகாபாரதம் இயற்றினவன், அறிய வேண்டியதெல்லாம் அறிந்தவன் என்றெல்லாம் சொன்னீர்கள், இதெல்லாமே சரிதான். இப்படியெல்லாம் அறிய வேண்டியதெல்லாம் அறிந்தவனானாலும் என் மனம் தெளிவில்லாமலே இருக்கிறது. அதன் காரணம் எனக்கு தெரியவில்லை. ஆகையால் ஆழ்ந்த அறிவுடையவரும் பிரம்மாவின் புதல்வருமான உங்களையே கேட்டுக்கொள்கிறேன். எதனால் வியாச மகர்ஷி இப்படி நாரதமுனி தன்னை விட ஆழமான அறிவுடையவர் என்று நினைக்கிறார்? ஆறாவது ஸ்லோகத்தில் அதற்கான காரணத்தை சொல்கிறார். நாரதர் பகவான் ஸ்ரீஹரியின் பரம உபாசகர். அதனால் அந்த பரம்பொருளை உபாசிப்பவரான நாரதருக்கும் அந்த பரம்பொருளுக்கு தெரிவதான சகல ரகசியங்களும் தெரிந்திருக்கும். அதனால் எனது மனக்குறைக்கான காரணமும் நீங்கள் நிச்சயமாக அறிவீர்கள் என்கிறார் வியாசர். அதனால் சொல்கிறார், சவை பவான் வேத சமஸ்த குஹ்யம் உபாசிதோ யத் புருஷ புராணஹ பராவரேஷோ மனசைவ விஸ்வம் சிருஜத்யவத்யத்தி குணைரசங்கஹ. சவை பவான் வேத சமஸ்த குஹ்யம். சஹ அப்படிப்பட்ட, பவான் நீங்கள், பவான் வை நீங்கள் மட்டுமே, சமஸ்த குஹ்யம் எல்லா ரகசியங்களையும், வேத அறிந்திருப்பவர். எது ஏனென்றால் புருஷக புராணக, புராணக என்றால் பழமையானது, புராணக புருஷக அந்த புராண புருஷன் ஆதி புருஷன் ஆன அந்த ஸ்ரீஹரி அவர் எப்படிப்பட்டவர்? பராவரேஷக அந்த பரத்துக்கும் அவரத்துக்கும் ஈசனான. பரம் என்றால் பிரம்மம், அதை காரணம் என்பார்கள். அவரம் என்றால் அதிலிருந்து வந்ததான ஜகது, அதை காரியம் என்பார்கள். அப்படி காரியம் காரணம் இது ரெண்டுக்குமே ஈசன். இந்த ரெண்டையுமே கண்ட்ரோல் பண்ணுபவது அந்த பரபிரம்மே. அப்படிப்பட்ட பரம்பொருளை அல்லவா நீங்கள் உபாசிக்கிறீர்கள் என்று தால்பரியம். அந்த பரம்பொருளை பற்றி இன்னும் சொல்கிறார். மனசைவ விஸ்வம், மனசைவ தனது மனத்தில் நினைத்த மாத்திரத்திலேயே, மன சங்கல்பத்தினாலேயே, விஸ்வம் இந்த விஸ்வத்தை இந்த லோகத்தை, சிருஜத்யவத்யத்தி, சிருஜதி அவதி அத்தி, சிருஜதி என்றால் சிருஷ்டி பண்ணுகிறார், அவதி ரட்சிக்கிறார், அத்தி கடைசியில் சம்ஹாரம் பண்ணிவிடுகிறார். இதையெல்லாம் எப்படி செய்கிறார்? குணைர் அசங்கக, குணைஹி அசங்கக. குணைஹி என்றால் குணங்களால், அதாவது இந்த ஜகத்தை சிருஷ்டி பண்ணுபவதற்கு சத்துவ ரஜ தமோ குணங்களை எடுத்துக்கொண்டு அவைகளாலேயே சிருஷ்டி பண்ணுகிறார்.
ஆனால் இந்த படைத்த லோகத்திடம் சங்கம், அதாவது அட்டாச்மெண்ட் வைப்பதும் இல்லை. அதனால் அசங்கக, அதில் பட்டுக்கொள்வதில்லை. அப்படி அந்த ஆதி புருஷனான ஸ்ரீஹரி ஜகத்திற்கெல்லாம் காரணமானவர். அவரே பிரம்மா முதல் அனைத்தையும் தனக்கு கீழ் நியமிப்பவர். அவர் தனது மன சங்கல்பத்தினாலேயே ஜகத்தை படைப்பதும் காப்பதும் அழிப்பதும் ஆயிருப்பவர். ஜகத்தை படைப்பதற்காக சத்வ ரஜோ தமோ குணங்களை எடுத்துக்கொள்கிறார். ஆனால் அந்த குணங்களோடு பற்றில்லாதவரே. இப்படிப்பட்ட பரமபுருஷன் சகல பிராணிகளுடைய மனதில் உள்ளதையெல்லாம் அறியும் திறமையுடையவர். அவனை உபாசிப்பவர்களுக்கும் பிராணிகளுடைய மனசில் உள்ளதை அறியும் திறமை உண்டாகும். நாரதரும் எல்லாம் அறிந்த பகவானை உபாசிப்பதால் அவருக்கும் எல்லா ரகசியங்களும் நிச்சயமாக தெரிந்திருக்கும் என்கிறார் வியாசர். இனி ஏழாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார், நீங்கள் மூன்று லோகங்களுக்கும் சஞ்சரிப்பவர் தவிர எல்லாருடைய உள்ளிலும் சஞ்சரிப்பவர் கூட. அதனால் ஒருவர் உள்ளில் நினைப்பதையும் கண்டறியும் திறமை உடையவர். எனது மனக்குறையை உங்களால் தான் கண்டுபிடிக்க முடியும். துவம் பர்யடன்னர்க்க இவ த்ரிலோகீம் அந்தశ్చரோ வாயுரிவாத்மசாட்சி பராவரே பிரம்மணி தர்மதோ விரதைஹி ஸ்நாதஸ்ய மே நியூனமலம் விசக்ஷ்வ. த்ரிலோகீம் பர்யடன், மூன்று உலகங்களுக்கும் சஞ்சரிப்பவரான துவம் நீங்கள், யாரை போல்? அர்க்கஹ இவ சூரியனை போலவும், அது மட்டுமா, அந்தச்சரக சகல பிராணிகளின் உள்ளிலும் சஞ்சரிக்கிறீர்கள். எதை போல்? வாயுஹு இவ வாயுவை போல. எப்படி பிராணவாயுவானது தேகத்தின் உள்ளில் அனைத்து இடங்களிலும் சஞ்சரிக்கிறதோ அப்படியே நாரதரும் தன்னுடைய யோக பலத்தால் சகல பிராணிகளுடையவும் உள்ளில் சஞ்சரிக்கிறார். அதனால் நீங்கள் ஆத்ம சாட்சி, ஆத்மாவுக்கு சாட்சியாக இருக்கிறீர்கள். அதாவது எல்லா பிராணிகளுடையவும் புத்தியில் தோன்றும் எல்லாவற்றிற்கும் சாட்சியாக இருக்கிறீர்கள். இப்படி முதல் இரண்டு வரிகளில் நாரதரின் மகிமையை சொல்கிறார் வியாசர். இனி அடுத்த ரெண்டு வரிகளில் தன்னை பற்றியும் சொல்கிறார். பராவரே பிரம்மணி, பரமாயும் அவரமாயும் இருக்கும் பிரம்மத்தில். பரமாயிருக்கும் பிரம்மம் என்பது பரபிரம்மம், அவரமாயிருக்கும் பிரம்மம் என்பது வேதம். இந்த இரண்டையும் நான் நன்கு தெரிந்து வைத்திருக்கிறேன் என்கிறார் வியாசர். தர்மதக தர்மத்தினாலும், விரதைஹி விரதங்களாலும், அதாவது யோக சாதனைகளால் பரபிரம்மத்திலும் வேத அத்தியனத்தால் வேதத்திலும், ஸ்நாதஸ்ய முழுகி இருக்கிற நன்கு தெரிந்து வைத்திருக்கிற, மே எனக்கு, இப்படி எல்லாம் தெரிந்தவனாக இருந்தாலும் அலம் நியூனம் இப்படி ஒரு பெரிய குறை வந்திருக்கிறதே.
விசக்ஷ்வ, அதை நீங்கள்தான் சிந்தித்தறிந்து எனக்கு சொல்லித்தர வேண்டும் என்று நாரதரிடம் கேட்டுக்கொள்கிறார். சூரியனைப் போல் எல்லா உலகங்களிலும் சஞ்சரிப்பவரும் பிராணவாயுவை போல் எல்லா பிராணிகளுடைய உள்ளிலும் யோக பலத்தால் சஞ்சரிப்பவரும் ஆனவர் நீங்கள். யோகத்தால் பரபிரம்மத்திலும் அத்தியனத்தால் வேதத்திலும் ஒரே போல் ஸ்ரத்தையோடு இருந்தும் எனக்கு இப்படி ஒரு குறை வர என்ன காரணம்? அதை நீங்கள் தான் யோசித்து சொல்லித்தர வேண்டும் என்று நாரத முனிவரை கேட்டுக்கொள்கிறார் வியாச முனிவர். இனி வியாசரின் கேள்விக்கான பதிலை சொல்லத் தொடங்குகிறார் நாரதர். நாரத உவாச்ச பவதானுதித பிராயம் யசோ பகவதோமலம் ஏனைவாசௌ ந துஷ்யேத மன்யே தத்தர்சனம் கிலம். நாரத உவாச்ச, நாரதர் சொன்னார். என்ன சொன்னார்? பகவானுடைய மகிமைகள் நீங்கள் வேண்ட முறையில் எடுத்துச் சொல்லவில்லை. இப்படி பகவானின் கீர்த்தியை சொல்லாமல் தர்மம், அர்த்தம், காமம் இவைகளை முக்கியமாக சொல்வதானால் அதில் பகவான் சந்தோஷம் அடைவதில்லை என்கிறார் இந்த ஸ்லோகத்தில். யசோ பகவதோ மலம், பகவதக அமலம் யசக. பகவதக பகவானுடைய அமலம் களங்கமில்லாத நிர்மலமான, யசக யசஸ் புகழ், பவதா அனுதித பிராயம், பவதா உங்களால், அனுதித பிராயம் சொல்லப்படாதது போல் இருக்கிறது என்கிறார். ஏன ஏதொன்றினால், அசௌ அந்த பகவான், ந துஷ்யேத சந்தோஷிப்பதில்லை. அதாவது எந்த ஒரு தர்மம் தத்துவம் இவைகளின் ஞானத்தால் மட்டும் பகவான் சந்தோஷிப்பதில்லையோ, மன்யே தத்தர்சனம் கிலம், தது தர்சனம் கிலம் மன்யே, அந்த தர்சனம் அந்த அறிவு கிலம் அபூர்ணமாக இருக்கிறது என்று மன்யே நான் நினைக்கிறேன். கேட்பவர்க்கும் சொல்பவர்க்கும் சமஸ்த பாவங்களையும் போக்குவதான பகவானுடைய புகழை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வர்ணனம் பண்ணவில்லை. அதனால் பகவானின் புகழை சொல்லாதது போலவே இருக்கிறது. பகவானின் கீர்த்தியை சொல்லாமல் தர்மம் முதலான புருஷார்த்தங்களை மட்டும் சொல்வதால் பகவான் சந்தோஷிப்பதில்லை. அதனால் உங்கள் அறிவு பூர்ணமாகவில்லை என்றே நான் நினைக்கிறேன். இப்படி எட்டாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார். அப்போ நாம் நினைக்கலாம், பகவானின் மகிமைகளையும் மகாபாரதத்தில் அங்கங்கே வியாச பகவான் சொல்லத்தானே செய்திருக்கிறார். அதற்கான பதிலாக ஒன்பதாவது ஸ்லோகத்தை சொல்கிறார். யதா தர்மாதயச்சார்த்தா முனிவர்யானுகீர்த்திதாः ந ததா வாசுதேவஸ்ய மகிமா ஹ்யனுவர்ணிதः.
முனிவர்ய முனிவர்களில் சிரேஷ்டமானவரே, யதா எந்த அளவுக்கு, தர்மாதயக தர்மம் முதலியவை, அர்த்தாக இப்படிப்பட்ட புருஷார்த்தங்களை குறித்து அனுகீர்த்திதாக சொல்லப்பட்டிருக்கிறதோ, ததா அந்த அளவுக்கு வாசுதேவஸ்ய மகிமா வாசுதேவனுடைய மாகாத்மியம் ந அனுவர்ணிதக வர்ணிக்கப்படவில்லை. தர்மம், அர்த்தம், காமம் இப்படிப்பட்ட புருஷார்த்தங்களை குறித்து இவைகளை பற்றி எப்படி மகாபாரதத்தில் விவரமாக எடுத்து கூறினீர்களோ அந்த அளவுக்கு வாசுதேவனுடைய மகிமையை பெரும்பாலும் வர்ணிக்கவில்லை என்கிறார் நாரதர். இனி பத்தாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார், எப்படி அன்னப்பட்சிகள் காக்கைகள் குளிக்கும் குட்டையில் வருவதற்கு ஒரு காலும் விருப்பப்படுவதில்லையோ அதேபோல் பரபிரம்மத்திலேயே ஊறி ஆனந்தம் காணும் பரமஹம்சர்களும் பகவானுடைய புகழை சொல்லாத கிருதிகளையோ ஸ்லோகங்களையோ கண்ணெடுத்து பார்க்கவும் விருப்பப்பட மாட்டார்கள். நயத்வத் சித்ரபதம் ஹரேர்யசோ ஜகத் பவித்ரம் பிரக்ருணீத கர்ஹிச்சித் தத்வாயசம் தீர்த்தமுஷந்தி மானசா நயத்ர ஹம்சா நிரமஞ்சு சிக்ஷயாஹ. சித்திரபதம் விசித்திரங்களாகிற பதங்களோடு கூடின, அதாவது ரொம்ப அற்புதமான பதங்களும் பொருள்களும் நிறைய இருக்கின்ற எது வஜக எந்த ஒரு வச்சனம் அல்லது எந்த ஒரு கிருதி, ஜகத் பவித்ரம் ஹரேர் யசக ஜகத்தையே பவித்ரம் பண்ணுவதான ஹரியின் யசஸை அவர் புகழை ந பிரக்ரணீத எடுத்து கூறுவதில்லையோ, தது அந்த வச்சனம் அல்லது கிருதி, வாயசம் தீர்த்தம் உஷந்தி, வாயசம் என்றால் காக்கை, அது காக்கைகள் குளிப்பதற்கான தடாகம் என்றே உஷந்தி சொல்கிறார்கள். எத்திர எந்த ஒரு தடாகத்தில், உசிச்சையாக மானசாக ஹம்சாக, ஹம்சாக என்றால் பரமஹம்சர்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? உசிக்ஷையாக அந்த ஆனந்தமான பரபிரம்மத்திலேயே குடிகொண்டிருப்பவர்களும், மானசாக மனதிலேயே ரமிப்பவர்களும் ஆன ஹம்சாக பரமஹம்சர்கள், கர்ஹிஜித் ந நிரமந்தி, கர்ஹிஜித் துள்ளி கூட ந நிரமந்தி அதை ரசிப்பதில்லை. இங்கே ஹம்சாக என்பதற்கு இரண்டு அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். அன்னப்பட்சிகள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். பிரசித்தமான அன்னப்பட்சிகள் மானச சரோவரத்தில் தான் இருக்கும். அழகான சுவாதான தாமரத்தண்டை சாப்பிடக்கூடியதான அன்னப்பட்சிகள் காக்கைகள் குளிக்கும் அசுத்தமான குட்டையில் வந்து ரமிக்குமா?
அப்படி ஒரு அர்த்தம். அதே போல் பரமஹம்சர்கள், அதாவது நாலு விதமான அவதூதர்களில் பரமஹம்சர்கள் என்பவர்கள் நாலாவது ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய யதிகள். அவர்கள் மனசு சத்துவப்பிரதானமாக இருக்கக்கூடியது. அவர்களுக்கு இந்த வெறும் வாக்சாதுரியம் மட்டுமே உள்ள விஷயங்களில் அதில் பகவானுடைய ஸ்தோத்திரம் இல்லை என்றால் அவர்கள் மனது ரமிப்பதில்லை என்கிறார் நாரதர். இனி அடுத்து பதினோராவது ஸ்லோகத்தில் சொல்கிறார், பகவானின் புகழை சொல்கின்ற நாமங்கள் இருக்குமானால் அந்த ஸ்லோகம் அபத்தங்கள் இருந்தாலும் அது ஜனங்களின் சர்வ பாபங்களையும் போக்கக்கூடியது. தத்வாக் விசர்கோ ஜனதாக விப்ளவோ யஸ்மின் பிரதி ஸ்லோகமபத்தவத்யபி நாமான்யனந்தஸ்ய யசோங்கிதானி யத் ஷ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவஹ. தத்வாக் விசர்க்கம் அந்த வாக் பிரயோகம், ஜனதாக விப்ளவக ஜனங்களின் அகங்களை பாபங்களை போக்கும் திறமை உடையது. எந்த வாக் பிரயோகம்? யஸ்மின் ஏதொன்றில், பிரதி ஸ்லோகம் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும், அனந்தஸ்ய அனந்தனுடைய பகவானுடைய, யசோங்கிதானி நாமானி யசஸை அவரது புகழை சொல்லும் நாமங்கள் இருக்கிறதோ அப்படிப்பட்ட வாக் பிரயோகம் அபத்தவதி அபி அபத்தங்கள் அதாவது பிழைகள் நிறைந்திருந்தாலும் ஜனங்களின் பாபங்களை போக்கும். அதனால் எது எந்த ஒரு திருநாமங்களை சாதவக சத்புருஷர்கள் ஷுண்வந்தி அதை கேட்கிறார்கள், கிருணந்தி அதை சொல்கிறார்கள், காயந்தி அதை பாடுகிறார்கள். அப்படி பதங்களில் வாக்ஜாலங்கள் இல்லாவிடினும் அந்த ஸ்லோகம் அதில் ஏதாவது பிழைகள் இருந்துவிட்டாலும் பகவானுடைய புகழை சொல்லுமானால் அந்த வார்த்தை பரிசுத்தமானதே, ஜனங்களின் சகல பாவங்களையும் போக்கும் பரிசுத்தியுடன் கூடினவை. ஏனென்றால் சத்துக்களான மகான்கள் அந்த நாமங்களை யாராவது சொல்கிறார்கள் என்றால் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இனி கேட்பதற்கு ஆள்கள் இருந்தால் அவர்களாவே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இனி யாரும் இல்லை என்றால் அவர்களாவே பாடிக்கொண்டிருப்பார்கள் என்கிறார். இனி வரும் ஸ்லோகங்களில் ஞானயோகம் ஆனாலும் கர்மயோகமானாலும் பக்தி இல்லை எனில் அவையால் பிரயோஜனம் கிடையாது என்று சொல்கிறார் நாரதர். அவைகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.